நம்ம விவசாயி சின்னத்தை வந்து ஒரு அனாதை பைய கட்சி, பாரதிய ஜனதா கட்சியோட கள்ள கட்சி ஒன்று இருக்குன்னு சொன்னேன்ல, கர்நாடகாவில் பதிவு செஞ்சு அவன் போட்டிட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு இடத்துல வேட்பாளர் போட்டிருக்கான். கர்நாடகாவில் தான் அந்த கட்சி இருக்குது. அந்த கட்சி ரெண்டே ரெண்டு இடத்துல போட்டி போட்டிருக்கு. எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ ஓட்டு? வெறும் எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கு. வெறும் எழுபத்தோரு ஓட்டு வாங்கின கட்சிக்கு முப்பத்தி ஓரு லட்சம் வாக்குகளை வாங்கின விவசாயி சின்னத்தை வெறும் ஏழு நிமிஷத்துல கொடுக்குறேன்னா இதுல ஒரு அரசியலும் இல்லைன்னு நீ சொன்னேன்னா நான் கேட்பேனா? பாஜக இதுல அரசியல் இல்லைன்னு சொன்னா நாங்க கேட்போமா? அண்ணாமலை டெய்லி செய்தியாளரை சந்திக்கிறாரு. ஏன்னா தினமும் ஏதாவது பொய்யை சொல்லிவிட்டு ஓடிடலாம், நம்மளை எவனும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு பொய்யை பேசிட்டு பொய்யை பேசிட்டு ஓடிடுறது. எவனாவது எதிர்த்து எவனாவது கேள்வி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு செய்தியாளர் கேள்வி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்க திமுக வேணா அப்படிதான் பேசுவீங்கண்ணா, இரநூறுவா வாங்கிக்கோங்கண்ணா, முந்நூறுவா வாங்கிக்கோங்கண்ணா, ஐநூறுரூவா வாங்கிக்கங்கண்ணான்னு ஏழை விடுறது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வதற்கு திராணியற்றவர் தான் அண்ணாமலை. அப்படி ஒரு தலைவரை வைத்துக்கொண்டு அவங்க பேசுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் கட்சி இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு சீமான்லாம் இருக்க மாட்டாரு அப்படின்னு அவங்க பேசுறாங்க. நீ என்னமோ கட்சியோட ஓனர் என்னமோ நான் பாரதிய ஜனதா கட்சியை அவர் என்னமோ போய் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்ச மாதிரியும், அவர் ஏதோ வீதி வீதியா ஓட்டு கேட்டு தாமரை சின்னத்தை வாங்கின மாதிரியும், அவர் என்னமோ பிரதமர் மோடியை பிரதமர் ஆக்கி வச்சிருக்க மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காரு. செய்தியாளர் நேற்று கேட்குறான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறான், அண்ணாமலை அவர்களை நீங்க வந்து போட்டியிடுவீங்களான்னு கேட்குறாரு. சரி, ஏதாவது போட்டியிடுவேன்னு சொல்லலாம், இல்லை போட்டியிட மாட்டேன்னு சொல்லலாம், இல்லை எனக்கு அதில் இல்லைங்கன்னு சொல்லலாம். என்ன சொல்றாருன்னு பாருங்க, ஒரு மாநிலத்தினுடைய தலைவர். அண்ணா நான் முடிவு பண்ண முடியாதுங்கண்ணா, ஆனால் முடிவு பண்ணுறது எல்லாமே வந்து ம மேலே உள்ள மத்திய தலைமை தாங்கண்ணா முடிவு பண்ணணும். உன்னால் எந்த தொகுதியில் எவன் வேட்பாளர்னு போடுறதுக்கு துப்பு இல்லாத அண்ணாமலை நீலாம் எங்கள் கட்சியை காணாம போயிருன்னு சொல்கிற. அதுதான் இங்கே சிரிப்பு. நீ நாளைக்கு இருப்பியான்னு தெரியாது. ஏன்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேஸ்திரி வேலை செய்வதற்காக ஒருத்தரை போட்டிருக்காங்க. ஏற்கனவே யார் இருந்தாங்க? அம்மா தமிழிசை இருந்தாங்க, அவங்கள மாற்றிட்டாங்க. ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, அவங்கள மாற்றிட்டாங்க. ஐயா ஏற்கனவே சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, அவங்கள மாற்றிட்டாங்க. இல கணேசன் இருந்தார், மாற்றிட்டாங்க. இப்படி பல்வேறு பேர் மாநில தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல ஒரு நாள் அண்ணாமலை மாற்றப்படுவார். என்னமோ தமிழ்நாட்டினுடைய நிரந்தர தலைவர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அண்ணாமலை. ஆனால் நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்றது என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் சோசியல் மீடியாவில் என்ன பேசுறாங்கன்னா, அண்ணாமலை வளர்ந்துட்டாரு, கிட்டத்தட்ட அவருக்கு இருபது முப்பது சதவீதம் ஓட்டு இருக்கு, பயங்கரமா ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவாரு. அண்ணன் கேட்டார், என்னை விட ஒரு சதவீதம் ஓட்டு உன்னால கூடுதலாக வாங்க முடியுமா, தனிச்சு நிப்பையான்னு கேட்டார். அதுக்கு விட சொல்லலை, தனிச்சு நிப்பையான்னு சொல்றதுக்கு விட சொல்லலை. ஆனா என்ன சொன்னாருன்னா, நாங்க இருபது சதவீதம் முப்பது சதவீதம் வாக்குகளை வாங்கி விடுவோம்னு சொன்னாரு. சரி, இருபது சதவீதம் முப்பது சதவீதம் ஓட்டு வச்சிருக்கவன் நீ ஏன்பா தனிச்சு நிக்க மாட்ற? ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கேன், கதவையும் திறந்து வச்சிருக்கேன்னு கூப்பிடுறியே, வா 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 கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு கூப்பிடுறியே, ஏன் கூப்பிடுற? நம்ம நம்ம என்ன சொல்லணும், இன்னைக்கு கூட ஊடகத்தில் செய்தி, நாங்கள் வந்து இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். நேற்று பெரம்பலூரில் ஒரு கூட்டம், ஐஜேகே கட்சி கூட்டம், பல லட்சக்கணக்கான நாற்காலிகள் கிடக்கு. அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு, நூறு பேர் உட்காந்துருக்காங்க, வெறும் நூறு பேர். நீ வந்து வெறும் நூறு பேர். இங்கே பாரு, இப்போ ஒரு தெருமுனை கூட்டம் எங்கள் ஊரில் நடக்குது, இங்கே நூறு பேரை உட்கார வச்சிருக்கோம், ராயகிரியில் நூறு பேரை உட்கார வச்சிருக்கோம். அதான் நாம் தமிழர் கட்சி. பாஜக தலைவர் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த தலைவர் பேசிக்கிட்டு இருக்க கூட்டத்தில் நூறு பேர் தான் உட்காந்துருக்கான். அதில் பேச்சை பார்க்கணுமே அவர். இந்த தொகுதியிலே அவர் தான் வென்று வரப்போகிறார், இந்த முதல் வெற்றியை அவர் தான் பதிவு செய்து விட்டார்னு பேசிக்கிட்டு இருக்காப்ல. தமிழ்நாட்டில் உள்ள உளவுத்துறை, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் உட்கார்ந்து பேசி சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா அப்படின்னு பார்த்தா சீமானுக்கு தாங்க ஓட்டுன்றாங்க. சின்னத்துக்கு ஓட்டு போடுறானா சீமானுக்கு ஓட்டு போடுறானா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டா சின்னத்துக்கு போடலைங்க, சீமான் பேசுகிற பேச்சுக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்கிற வேலைகளுக்கும் தான் ஓட்டுன்றாங்க. இங்கே உள்ளவன் அமைதியாக இருந்துட்டான். வடநாட்டுக்காரன் எப்பவுமே மூளை இல்லாதவன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வடக்கு உள்ளவனுக்கு எவனுக்குமே மூளை இருக்காது. பான் பராக் போட்டு மூளை மழுகி போனவங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, சின்னத்தை முடக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைஞ்சிரும், பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கொஞ்சம் ஓட்டு வாங்கிரும் கூடுதலா, சில இடங்கள்ல நம்ம வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஓட்டுகளை எல்லாம் பறிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா இளைஞர்கள் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் போறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதனால சின்னத்தை முடக்கிடுவோம் அப்படின்னு மூளை இல்லாதவங்க எல்லாம் கூடி பேசி இந்த சின்னத்தை எப்படியே நான் வாங்குறதுன்னு பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த சின்னம் போச்சு எப்படி போச்சுன்றத கதையை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து திட்டமிடுறாங்க எப்படி அந்த சின்னத்தை பறிக்கிறதுன்னு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி பல துணை அமைப்புகளை பெத்து போட்டிருக்கு. கள்ள பொண்டாட்டி கட்டின மாதிரி பல கள்ள கட்சி வச்சிருக்கு இந்தியாவில். அப்படி கள்ள கட்சியில ஒரு பத்து கட்சி கிட்ட காசை கொடுத்து நீங்க எல்லாருமே விவசாய சின்னத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி பத்து கட்சி சண்டை போடுறான். என்னத்தை கேட்டு? விவசாய சின்னத்தை. அவனுக்கு எவனுக்குமே தமிழ்நாட்டில் கட்சி இல்லை. சரி, தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு கட்சி, இந்த ஒரு சாதி கட்சி கேட்டுச்சு, ஒரு மத அமைப்பு கேட்டுச்சு, இல்லை ஊரில் உள்ள ஒரு சங்கம் கேட்டுச்சுன்னா கூட பரவாயில்ல. சரி, நம்ம நாட்டுக்காரன் ஏதோ விவசாய சின்னத்தை சரி சீமான்ட்ட இருந்து பிடிங்கி நம்ம ஏதாவது வென்று வந்துடலாம்னு நினச்சி வாங்குறான்னு சொல்லி பார்க்கலாம். பத்து கட்சி கேட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னா டெண்டர் விடுவாங்கல்ல, அது மாதிரி ஏலம் விட்டுருக்காங்க. ஆன்லைன் டெண்டர் அப்படின்னு அறிவிச்சு சரியா வந்து டிசம்பர் மாதம், போன ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னை பெருவெள்ளத்தில் மாட்டி கிடக்கு. இந்த பக்கம் தூத்துக்குடி இதெல்லாம் வெள்ள பாதிப்புல இருக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த பத்து கட்சியுமே தேர்தல் ஆணையத்தில் சின்னம் கேட்க சொல்லி இது பண்றாங்க. சின்னம் கேட்குது பத்து கட்சியும். அந்த கேட்ட பத்து கட்சியில ஒரு கட்சிக்கு சின்னத்தை கொடுத்துருது. அவங்க டிசம்பர் பதினேழாம் தேதி கேட்குறாங்க. கேட்ட ஏழாவது நிமிடம் சின்னம் ஒதுக்கப்படுது. அப்படின்னா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம், அரசியல் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மூளை இல்லாதவங்க கூடி ஒரு முடிவு எடுப்பாங்க, அந்த முடிவை எடுத்துட்டாங்க. சரி, இப்போ நமக்கு தெரியல, நம்ம ஊர் ஊரா அந்த மக்கள் எங்கேயாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாலும் சரி, போராட்டம் நடத்தினாலும் சரி, எங்கேயாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டாலும் சரி, சிப்காட் பிரச்சனையா சீமான்வா, பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறானா சீமான்வா, ஸ்டெர்லைட் பிரச்சனையா சீமான்வா, இப்படி நாட்டில் எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் சீமானை அழைக்க அழை அழைப்பது தான் மக்களுடைய வாடிக்கை. அப்படி நாங்கள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சை எடுத்து அந்தந்த தொகுதி செயலாளர்கிட்ட சொல்லி, அப்பா ஏதாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கப்பா, நம்ம தூத்துக்குடி கொடுக்கணும், சென்னை கொடுக்கணும், இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம பிச்சை எடுத்து மக்கள்கிட்ட வாங்கி மக்கள்கிட்ட கொடுப்போம்னு நாங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த வேலையை செஞ்சுட்டாங்க அவங்க.
சரிடா அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, ஒரு சதவீதத்திற்கு மேலாக வாக்கு வாக்கு வாங்கியிருக்கிற ஒரு அரசியல் கட்சி ஒரு சின்னத்தில் போட்டியிட்டால் அந்த சின்னத்தை அவர்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு வகுத்து வைத்திருக்கிற அரசியல் சட்டம். சரி, நாம் தான் அதே போல இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, மூன்று ஆண்டுகள் வருமான வரி தாக்கல் செய்திருக்கணும் ஒரு அரசியல் கட்சி பதிவு செஞ்சு வரவு செலவு கணக்குகளை இன்கம் டாக்ஸில் பதிவு செய்திருக்கணும். நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளாக கட்சி நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஏழு முறை ச தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். சந்தித்த தேர்தல்களில் அனைத்து கணக்குகளையும் வருமான வரித்துறைக்கு ஒப்படைச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில் நம்ம சாதாரணமாக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் கமலஹாசன் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு டார்ச் லைட்டுன்னு ஒரு சின்னம் இருக்குது. அதை எவனும் கேட்கல, வடநாட்டிலையும் கேட்கல, இந்த நாட்டிலையும் கேட்கல. அதே போல் டிடிவி தினகரன் வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறார், அவர் ஒரு சின்னத்தில் போட்டிட்டார், குக்கர்னு ஒரு சின்னம், அந்த சின்னத்தை எவனும் கேட்கல. அதே போல எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பானை சின்னம் வச்சிருக்கிறாரு, அந்த சின்னத்தை எவனும் கேட்டு விண்ணப்பிக்கல, ஒரு பத்து கட்சி சண்டை போடல. அதே போல எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மாம்பழம் சின்னம் வச்சிருக்கிறாரு, அந்த சின்னத்தை கேட்டு எவனும் சண்டை போடல. எங்க ஐயா வைகோ பம்பரம் சின்னம் வச்சிருக்காரு, பம்பரம் சின்னத்தை கேட்டு எவனும் சண்டை போடல. ஒரே ஒரு சின்னத்தை மட்டும்தான் இந்த நாட்டில் கேட்டு சண்டையிட்டு இருக்கிறார் என்றால் அது நாங்கள் வைத்திருந்த விவசாய சின்னம் தான். இதுல இருந்து புரிஞ்சுக்கங்க, நாங்கள் வெல்றதுக்கான வெற்றி கோட்டை தொட்டு கொண்டிருக்கிறோம் என்று என் மக்கள் நினைச்சுக்கிறோம். அதனால என் மக்கள் கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும். இந்த ஒரே காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு தான் நீங்க வாக்கு செலுத்தணும். அதற்காக தான் இந்த கூட்டம் இங்க போட்டு உங்களை வாக்கு செலுத்த வைக்கணும்ன்றக்காக தான் இந்த கூட்டத்தை போட்டு பேசுறோம். அதுபோல என்ன சின்னம் கொடுக்க போறான்னு தெரியல, அவன் என்ன வேணாலும் கொடுக்கட்டும், கொடுக்கிற சின்னத்தை நாங்கள் கொண்டு போய் ஒரே நாளில் கொண்டு போய் என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்சி வளர்ந்துருக்கிறது. கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அந்த அளவுக்கு கடுமையாக உழைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்காரு. எங்களுக்கு வந்து சின்னம் விவசாயி கொடுத்தாலும் சரி, செருப்பு கொடுத்தாலும் சரி, வேற ஏதாவது வந்து எண்ணத்தை கொடுத்தாலும் சரி, செருப்பு தான் வாங்கலாம்னு இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே அவர் விளக்கமாற வச்சு நாட்டை கூட்டி வென்றிருக்கிறாரு இவர் கெஜ்ரிவால். அது மாதிரி செருப்பை காமிச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கலாம்னு இருக்கிறோம். செருப்பு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கலாம்னு இருக்கிறோம். அதான் நடக்க போகுது. என்ன சின்னம் கொடுத்தாலும் சரி, என் மக்கள் பேரன்பு கொண்டு நேசித்து என் தம்பி இசைமதிவாணனுக்கு வாக்கு செலுத்தணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. சரி, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே பேசுறீங்க, சீமானை முதலமைச்சராக்கணும்னு பேசுறீங்க. நீங்க நாடாளுமன்றத்தில் போய் என்ன வேலை செய்ய போறீங்க, நாடாளுமன்றத்திற்கு ஏன் போகணும் நீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம். நாற்பது தொகுதியில் புதுச்சேரி உட்பட இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என்று சரிபாதி ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற அடிப்படையில் இருபது பெண்களுக்கும் இருபது ஆண்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து நாங்கள் போன முறை பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தோம்.
India விடுதலை அடையும் போது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வெறும் முப்பது கோடி தான் மக்கள். இன்னைக்கு நூத்தி முப்பது கோடி மக்கள். அதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்று வரை நாடாளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பதை மாற்றி மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் வேண்டும் என்கின்ற முன்முனைவை வைக்குது. நாங்கள் வென்று வந்தால் இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசி சட்டமாக கொண்டு வருவோம். அதே போல பெண்கள் போட்டியிடுவதற்கான தனி தொகுதி ஒதுக்க வேண்டும். இப்போ பெண்கள், இப்போ நாங்கள் இருபது பெண்களை நிறுத்துறோம். அந்த இருபது பெண்களை நிறுத்துற இடத்துல பெண்களை அவர்கள் நிறுத்த போவதில்லை. அண்ணா திமுகவோ திமுகவோ பாஜகவோ பெண் வேட்பாளர்களை பெருசா நிறுத்த போறதில்லை. அப்படி நிறுத்தாமல் இருக்கிறதுக்கு பெண்களுக்கான முன்னுரிமை கிடைக்காது. சட்டத்தில் இருக்குது என்னன்னா, பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்குது. உள்ளாட்சி தேர்தலாக இருந்தால் ஐம்பது சதவீதம் பெண்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தலில் வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அதே போல சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் பெண்கள் போட்டியிடுவதற்காக இதுல பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் அப்படின்னு சில தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்ட முன்வரைவை கொண்டு வரணும்.